நீங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கலை அப்படிங்கறத நீங்க ஒத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா வருத்தம் இருக்கு.
ம்.
ஆனா எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல முந்நூறு நானூறுலாம் பேசுனீங்களே. வட மாநிலங்கள்ல வந்து ஒரு ஓட் பேங்க் சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒத்துக்கிறீங்களா?
இல்லையே, one percent which is not even considered. சரி, உத்தரப்பிரதேஷ் இன்னைக்கும் கைவிடல.
Uttar Pradesh ரொம்ப நம்பினீங்க இல்லையா? யூபி நம்பினீங்க.
முப்பது சீட் வரல, நான் இல்லைன்னு சொல்ல, முப்பது அப்ராக்சிமேட்லி நான் சொல்றேன். ஸோ இதெல்லாம் வந்து நடக்காம இல்லை.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் ப்ராப்ளமா இருக்கு.
தமிழ்நாடு கொஞ்சம் டைம் எடுக்கும். Rome was not built in a day.
Dravida மன்றதுனால, திராவிட மண் பெரியார் மன்றாங்களே அதனாலயா?
திராவிடமே முதல்ல it is a geographical description. அதை போய் பெரியார் மண்ணுன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு பேசுறாங்க. Lot of things are there. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்டு இருக்குது. Lot of work that is involved. இப்படின்னா நடக்க போறது இல்லை. ஏன்னா அறுபது வருஷமா இருக்கிற ஒரு மைண்ட் செட், அவங்கவுங்க நாடி நரம்புல ஏத்தப்பட்டிருக்கிற ஒரு மைண்ட் செட் அது. அதை மாத்துறது திராவிடம் இல்லை.
திராவிடம் திராவிடம்ன்றது ம்
There is no ideology.
ஆரிய ஆதிக்கத்தை எதுக்க வந்ததுதான் திராவிடம் அப்படின்றாங்க அவங்க.
Dravidian model அப்படின்னா என்ன?
சமூக நீதியை பாதுகாப்பது.
சமூக நீதி ராமானுஜர் என்னைக்கோ பண்ணிட்டாரு, ஒத்துக்கிறீங்களா? அப்போ திராவிடம், திராவிடத்தை ஃபாலோ பண்றவர் ராமானுஜர் சொல்லுவீங்களா? ஏன் உங்க அப்பா தானே எழுதினாரு சீரியலையே.
வணக்கம், இது Social Talkies இன் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரபலமான தலைவரான Y G madhuvanthi அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் இப்போ உங்களை சந்திக்கணும், நீண்ட நாட்களுக்கு அப்புறம்.
ஆமா ஆமா
அதனால அந்த அந்த அதுலேருந்து ஆரம்பிக்கலாம், தப்பு கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நீங்கள் இன்றைக்கு கரண்ட்டை விட இப்போ ஒரு கரண்ட்டு கரண்ட்டு தான் இருக்குது. இந்த பேச்சு இன்னும் முடியலை, இன்னும் இன்னும் முடியலை இன்னும்.
முடியல. ஆமா,
நீங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கலை அப்படிங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா வருத்தம் இருக்கு.
ம்.
ஆனா எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
இல்லை முந்நூறு நானூறுலாம் பேசுனீங்களே.
முந்நூறு நானூறு சொன்னது எல்லாருமே சொல்றது தான்.
ம்
அதாவது ஒரு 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 குறிக்கோள் வச்சுப்போம், ஒரு இலக்கு நோக்கி நம்ம போகும்பொழுது கண்டிப்பா நம்ம சொல்லுவோம், இந்த கோல், இந்த டார்கெட் நம்ம செட் பண்றோம்னு.
ம்
அந்த டார்கெட் வந்து அந்த அளவுக்கு அச்சீவ் பண்ண முடியலைன்னாலும் ஃபர்ஸ்ட் திங் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், இந்த ஃபர்ஸ்ட் டைம் இன் ஹிஸ்ட்ரி ஒரு ஃபேமிலியில இல்லாத ஒரு பொலிட்டீஷியன் மூணாவது தடவை பிரதம மந்திரியா பதவி ஏற்றிருக்கிறது இதுதான் முதல் முறை. அதாவது நேருஜிக்கு அப்புறமா மோடிஜி தான் அதை செஞ்சிருக்காரு.
ம்
இன் ஜென்ரல் உங்களுக்கு இது நான் சொல்லணுங்கல, வேர்ல்ட் பாலிடிக்ஸ்ல தெரிஞ்ச விஷயம், அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபீல் செட் ஆகும். பத்து வருஷம் ஒரு ஆட்சியில இருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ நல்லது பண்ணியிருந்தாலுமே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி செட் ஆகும். அதையும் மீறி மொத்த opposition two thirty two, B J P single handedly two forty.
So we are not disappointed டோட்டலின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் தொண்ணூத்தொம்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு வாங்கினவங்க என்னமோ வந்து ninety nine out of hundred வாங்கின மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா?
பல இல்ல இல்ல மிருக பலத்தோட ஆட்சி செய்யறதுங்கிறது வேற. இப்போ இப்ப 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 இன்னொருத்தங்களோட நம்பி பண்ண வேண்டியிருக்குல்ல.
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் கிடையாது. அப்பவும் கோயலிஷன் தான், அப்பவும் என்டிஏ தான். அப்ப ஏன் மற்ற கட்சியில சேர்ந்தவங்களுக்கு இல்லை இல்லை ஒரு இல்லை இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்பவும் நாங்கள் அவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய மரியாதைகளை கொடுக்கப்பட்டது, மந்திரி பதவியும் கொடுக்கப்பட்டது, கொடுக்காமலாம் ஒன்றும் இல்லையே.
என்டிஏல நீ என்டிஏல நீங்க மெஜாரிட்டி இருந்தீங்க, இப்ப மெஜாரிட்டி இல்லையே. இல்ல குடு கொடுத்தீங்க கொடுத்தீங்க ஆனா இப்ப கொடுக்காம இருக்க முடியாது.
கோயலிஷன் is always ஹெல்த்தி, அப்படிலாம் கிடையாதுங்க. இங்க வந்து ப்ளீஸ் let's not இதை வந்து இதுதான் நான் சொல்றேனே, நீங்க வந்து தொண்ணூத்தி ஒன்பது out of five forty three வாங்கினவங்களே எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை. அது ஃபெயிலுக்கு சமம் என்ன கேட்டீங்கன்னா.
இல்ல அவங்க அவங்க தோத்துட்டாங்க. ஆனா ஜெயித்தோம் ஜெயித்தோம்னு சொன்னவங்க இல்ல இல்ல ஆனா நீங்க
தோக்கலையே, தோத்தா மாதிரி அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா நாங்க நாங்க பார்ப்போமே. அவங்க என்னமோ அவங்க தான் வந்து நாட்டை தூக்கி வச்சுக்கிட்டு தோல்ல தாங்கிக்கிட்டு ஓடுற மாதிரி ஒரு டிராமா நடந்துகிட்டு இருக்கு இப்போ நாட்டுல.
நீங்க ஃபார்ட்டி ஃபோர்ல இருந்து ஃபார்ட்டி ஃபோர் ஃபிஃப்டில இருந்து அவங்க ninety nine.
So what, it's still ninety nine.
நீங்க இல்ல நீங்க இழந்திருக்கீங்க, நீங்க மெஜாரிட்டில இருந்து கீழே வந்திருக்கீங்க.
நூறை கூட தொட முடியலீங்க. இழந்தா அது நடக்கும். ஆனா நாங்க எங்க கீழே வந்தோம்? பிஜேபி இல்ல ஒரே நிமிஷம், டூ ஃபார்ட்டி.
டூ தேர்ட்டி டூ டூ ஃபார்ட்டிங்கிறது உங்களுக்கு நான் ஐம்பது சீட் கம்மியாயிடுச்சு.
மத்தவங்க எல்லாரும் சேர்ந்து எவ்வளோ கம்பேர் பண்ணுங்க, மத்தவங்க எல்லாரும் சேர்ந்து எவ்வளோ?
எதுல அதை தான் சொல்றேன், நீங்க ஒரு மெஜாரிட்டி மெஜாரிட்டியா இருந்தவங்க இப்ப இல்லைங்கிறத நம்ம ஒத்துக்கணும்ன்றேன்.
See, you always, we are not saying anything. We are only very clearly saying even now B J P runs the government. The key ministries யார்கிட்ட இருக்கு?
பிஜேபி இருக்கு.
ம் அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? அதனால வந்து கோலிஷன்ல இருக்கிற கூட்டணி கட்சிகள் வந்து ஏதாவது வருத்தம் தெரிவிச்சு இப்ப வரைக்கும் பாத்தி ரெண்டு வருஷம் ஆகட்டுங்க, ரெண்டு வருஷம் ஆகட்டும்.
ரெண்டு மாசம் தான் ஆகுது, ரெண்டு மாசம் இன்னும் இன்னும் இருக்குல்ல, இன்னும் இன்னும் போகணும்ல.
நீங்களும் பார்க்க தான் போறீங்க, நம்மளும் இதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூ வைக்கலாம், தாராளமா வைக்கலாம்.
இல்ல சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் எவ்வளவு தூரம் நம்புவாங்க, நம்ப முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
பார்க்க தானே போறீங்க, நீங்க பார்க்க தானே போறீங்க.
ம்
Please watch. It's very easy to it is very easy to இல்லைங்க, அதெல்லாம் சொல்றாங்க, நடக்கட்டும்.
ஏன்னா இப்போ இல்ல இல்ல ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு அந்த special சிறப்பு அந்த கொடுக்கல அப்படின்ற பிரச்சனை இஷ்யூ ஆக போகுதுன்றாங்க. ம்
இது மாதிரி நிறைய பேசிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வரவே வராதுன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல சான்ஸே இல்லைன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழ்நாட்டு எலெக்ஷன்ல எங்கே தாமரைன்னாங்க, நாலு எம்எல்ஏ உள்ள கொண்டு வந்து உக்காத்தி வச்சாச்சு. And let us remember one thing, அலையன்ஸோ இல்லையோ பிஜேபியிலேருந்து தானே நாலு எம்எல்ஏ போய் உக்காந்தாங்க.
அது ஏடிஎம்கேயோட அலையன்ஸ்ல இல்ல, ஏடிஎம்கேயோட அலையன்ஸ்ன்றது ஒத்துக்கணும்ல.
நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன். நான் இப்ப அலையன்ஸ்னால ஹெல்ப்பும் இருக்கு, அலையன்ஸ்னால டிஸ்ட்ரக்ஷனும் நடந்திருக்கு.
ம்
இது நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம்.
இல்ல இந்த தடவை இந்த தடவை தோல்விக்கு அலையன்ஸ் இல்ல, அது கூட ஒரு காரணமா இருந்திருக்கலாம் ஏடிஎம்கேயோட alliance அது கூட.
Could we do not know. நான் அதுக்குள்ளேயே போக விரும்பல.
ம்
இந்த தடவை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபியோட ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்லையா?
நீங்க சொல்றீங்க இல்லையா அந்த பதினோரு பர்சன்ட், அது என்ன சொல்றாங்க அவங்க, என்ன சொல்றாங்க தனிச்சு அவங்க எவ்வளவுன்னு கேக்குறாங்க.
நான் உங்களை கேள்வி கேட்கிறேன், நீங்க என்கிட்ட பதில் சொல்லுங்க.
ம்
நீங்க அவங்களோட ஸ்போக்ஸ் பர்சனா என்கிட்ட பேசாதீங்க.
இல்ல அவங்க சொல்றதை நான் உங்கள்ட்ட கேட்க முடியும் இல்லையா?
நான் கேட்கிற நான் கேட்கிற கேள்விக்கு எனக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ம் சொல்லுங்க. ம் ம்
நீங்களும் தான் ஓட்டு போட்டீங்க. பிஜேபியோட ஓட் ஷேர் தமிழ்நாட்டுல தனிப்பட்ட முறையில இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்லையா?
தனிப்பட்ட முறை இன்க்ரீஸ் ஆயிருக்காங்கிறதான் தனியா இப்போ இப்போ நமக்கு நாம் தமிழருக்கு வந்து எட்டு பர்சன்ட் வந்திருக்குன்னு சொல்லலாம், இன்க்ரீஸ் ஆயிருக்கு நமக்கு தெரியும்.
ஆ ம் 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 சரி, தனிப்பட்ட முறையில தான் அந்த லெவன் பர்சன்ட் கூட்டணியோட சேர்ந்தா பதினெட்டு பர்சன்ட் இந்த கணக்கை கொடுத்தாச்சு.
ஏன்னா அவங்க தனியா நின்னாங்க. ஆனா பிஜேபி தனியா நிக்கல இல்லையா? எயிட்டீன் எயிட்டீன் பர்சன்ட் சொல்றீங்க, எயிட்டீன் பர்சன்ட்
இந்த கணக்கை கொடுத்த அப்புறமும் நீங்க கொடுத்த கணக்கே ஒத்துக்க மாட்டேன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது சாமி.
கொடுத்த கணக்கு பதினோரு பர்சன்ட்.
ம்
தனிப்பட்ட முறையில பிஜேபியோட க increase of vote share eleven percent, கூட்டணியோட சேர்ந்து எயிட்டீன் பர்சன்ட். இதை விரிவா பிரிச்சு புள்ளி விவரத்தோட கொடுத்தாச்சு. ஆனா நான் அந்த புள்ளி விவரத்தை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா என் மீசையில மண்ணு ஒட்டலை, எனக்கு வெள்ளை காக்கா தான் பறக்குது, நான் கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருட்டு, இப்படின்னு சுத்திக்கிட்டு இருக்கிறவங்களோட நாங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதை ப அவங்களோட தர்க்கம் வச்சுக்கணுங்கிற வேலையும் எங்களுக்கு இல்லை.
இல்ல இல்ல ஒருவேளை ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் இருந்திருந்தால் சான்சஸ் இருந்திருக்குமா?
ம் ஏடிஎம்கேயோட தான் டுவெண்ட்டி நைன்டீன்ல இருந்தது.
இல்ல இல்ல இப்ப கேட்கிறேன், இப்ப கே ம்
நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க. டுவெண்ட்டி நைன்டீன்ல யாரோட அலையன்ஸ், யாரோட தலைமையில அலையன்ஸ் நடந்தது டுவெண்ட்டி நைன்டீன்ல? யார் தலைமை? ஏடிஎம்கே தலைமையில தான்.
ம்
எத்தனை சீட் வந்தது?
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப இல்ல இதுக்கு முன்னாடி நாலு சீட்டை வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ் தானே?
வந்ததா? அது twenty twenty one state election.
ஆமா, ஸ்டேட் எலெக்ஷன்ல.
நான் இப்போ நீங்க பேசுறது parliament central election, twenty nineteen central election, கரெக்டுங்களா?
ம் ம் ம்
யாரோட அலையன்ஸ்? ஏடிஎம்கேயோட தான் அலையன்ஸ்ல நின்னோம். ஏடிஎம்கே தான் தலைமையான கட்சி, கரெக்டுங்களா?
ம்
எத்தனை சீட் வந்தது?
இல்ல வராததுக்கு காரணம் அன்னைக்கு ஏடிஎம்கேயோட அலையன்ஸ் இருந்ததே தப்புன்றீங்களா? அன்னைக்கு இருந்ததே தப்புன்னு சொல்ல வரீங்களா?
This is not the deciding ஃபேக்டர்னு நான் சொல்ல வரேன், அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
ம் ம்
ஏ அலையன்ஸ் இருக்கு, அலையன்ஸ் இல்லை, அலையன்ஸ் வச்சிருக்கலாம், வச்சிருக்க கூடாது, இதுக்குள்ளேயே நான் வரல. நான் சொல்ற பாயிண்ட் யாரு?
ஏன்னா உங்க லீடர்ஸே சொன்னதுதான் அது, தமிழிசை சொன்னதே அதுதான்.
நீங்க திருப்பி திருப்பி அந்த சர்ச்சைக்குள்ள போனீங்கன்னா காங்கிரஸ்ல இன்னைக்கு, சாரி நேத்திக்கு கூட்டணி கட்சியில இருக்கிற திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து இந்த என்கவுண்டரை பத்தி அகேன்ஸ்டா தான் பேசியிருக்காரு.
ம் ம்
அதெல்லாம் முதல்ல பேசுங்க, அப்புறமா எங்க லீடர்ஸ் பேசுனதை பத்தி பேசிக்கலாம். அவங்க அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில கருத்துக்கள் இருக்கலாம்.
இல்ல உங்க கருத்துக்கள் இருக்கு, ஆனா உங்க லீடர் சொன்னதை சொன்னேன், அது சொன்னது தானே, நாங்க பர்சனலா கேட்கல, அவங்க சொன்னதை நான் பிரஸ் மீட்ல நான் பார்த்தேன்.
அவங்க சொன்னாங்க, நீங்க நீங்க பாத்தீங்களா பிரஸ் மீட்ல அவங்க சொன்னது அவங்களோட தனிப்பட்ட கருத்து, கட்சியோடைய ஒட்டுமொத்த கருத்து அதுதான் அப்படின்னு அவங்க எங்கேயாவது சொன்னாங்களா?
சரி, நம்ம நான் நான் இதுக்கு முன்னால பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு வந்துடும். வட மாநிலங்கள்ல வந்து ஒரு ஓட் பேங்க் சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒத்துக்கிறீங்களா?
இல்லையே. One percent which is not even considered சரிது.
Uttar Pradesh ரொம்ப நம்பினீங்க இல்லையா? யூபி நம்பினீங்க.
உத்தரப்பிரதேஷ் இன்னைக்கும் கைவிடல, முப்பது சீட் வரல, நான் இல்லைன்னு சொல்ல, முப்பது அப்ராக்சிமேட்லி நான் சொல்றேன். That doesn't mean Uttar Pradesh எங்களை கைவிட்டுருச்சு.
Ramar கோவில் இருந்த ஃபைசாபாத்லேயே தோத்து போச்சு.
ஃபைசாபாத்துங்கிறது அந்த மொத்த கான்ஸ்டுவன்சி. ஆனா அது எப்படி சொல்லப்பட்டது? அயோத்தியா தோத்துருச்சு, அயோத்தியா அது அயோத்தியா எம்பி கான்ஸ்டுவன்சியா?
ம் அயோத்தி முடியாது.
இது கூட இல்லாத அறிவில்லாத சில ஜீவிகள் பேசிட்டு இருக்கிறத மக்கள் பாக்குறது தான் எனக்கு வருத்தமா இருக்கு. Ayodhya is not a parliamentary constituency, கரெக்டுங்களா?
ம் ஆமா ஆமா.
Ayodhya falls inside the Faizabad. In fact Ayodhya worked very well.
ம் ம்
அங்க அங்க விழுந்த vote share was huge for B J P. இதுவும் புள்ளி விவரங்களோட கொடுக்கப்பட்டது தான். ஆனாலும் சொல்லணுமேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அயோத்தியா கட்டினீங்க ஆனாலும் வரல, அயோத்தியா யோ அயோத்தியா கட்டினத்துக்கும் that is a civilisational reclaim. Ayodhya Ram Janma பூமிங்கிறது it is beyond politics.
இல்ல பிஜேபி அதுல நம்பலை, அதுல ஓட்டு வரும்ன்றத. ம்
வந்ததேங்க, என்னங்க நீங்க பேசுறீங்க? அயோத்தியா செக்மெண்ட்ல தாங்க மேக்சிமம் ஓட்ஸ் வந்தது, அதுவும் தான் புள்ளி விவரத்தோட கொடுத்தாச்சு.
இல்ல இல்ல ராமர் கோவில் ராமர் கோவில்னால பிஜேபிக்கு
ராமர் கோவில் கட்டினதுனால கண்டிப்பாக கண்டிப்பாக வந்திருக்கு.
வந்திருக்குன்றீங்க.
ஏன் வராம இருக்கும்? ஏன்னா it was a promise made.
அப்போ Okay, அப்போ அப்போ நீங்க ராமர் கோவில் கட்டின ராமர் கோவில் கட்டினதுக்கு அரசியல் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னீங்க.
ஒரு நிமிஷம், அரசியல் விளையாடக்கூடாது ராமர் கோயிலை வச்சுக்கிட்டு, it is beyond politics. ஆனா மேனிஃபெஸ்டோல இருந்ததா இல்லையா? Was it one of the promises?
இல்ல, நீங்க சொன்னீங்க தான் கேட்டேன் நான்.
நான் சொல்லலை, நான் என்ன சொன்னேன்னு எனக்கு தெளிவா தெரியும்.
ஆ ம் ம்
நான் சொல்றதை உங்களை கேட்கிறேன். Don't concise Ramar கோயில் into a political fight. அதை தான் நான் சொன்னேன். நான் am very clear on what I say. I don't say one thing then and one thing no.
ம் ம்
எனக்கு பயமே கிடையாது. அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சு நான் கிடையாது. த்ரீ செவன்ட்டி, ட்ரிபிள் தலாக், ராம் ஜென்மபூமி, இதெல்லாம் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல இருந்ததா இல்லையா?
ம் ம்
பிஜேபிக்கு ஒன்னு ஒன்னா நிறைவேற்றிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோமா இல்லையா? சோ அது மக்கள் ஒரு ஒரு ஆட்சி வந்து இதெல்லாம் சொல்றதை செய்யறாங்கன்னு நம்பும் போது அந்த ஆட்சிக்கு ஓட்டு போடுவாங்களா மாட்டாங்களா? Simple logic.
ஏன் யூபியில குறைஞ்சதுன்னு கேட்குறேன் இப்போ.
குறைஞ்சதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும். அது எங்களுடைய இன்டர்னல் விஷயங்கள். டெஃபினெட்லி இது இன்ட்ரென்சிக்.
ஏன்னா நீங்க ஏன்னா நீங்க யூபி ரொம்ப நம்பினீங்க, அதனால கேட்குறேன்.
யூபியை நம்பினோம், எல்லாமே நம்பினோம்.
யூபியை நம்பினது
நாட்டையே நம்பினதுனால தான், நாட்டு மோடிஜியை நம்பினதுனால தான் இப்போ மோடிஜி திருப்பி மூணாவது தடவை பிரதமர். First let's get very clear, two forty independently, அவங்க அத்தனை பேரும் சேர்ந்து எத்தனை? Two thirty two, still eight seats less.
எப்படி இருந்தாலும் மைனாரிட்டி தான், Government minority government தானே.
யார் minority? Sorry, we are not a minority. Who told you we're a minority?
இல்லை ஒருவேளை இந்த சந்திரபாபு நாயுடு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஃபிஃப்டீன் சீட்ஸ் இல்லைன்னா நான் நான் கேட்குறேன்.
நீங்க என்னங்க, நீங்க நீங்க தான் நீங்க நீங்க ஒரு ஜோசியரா மாறிட்டீங்களா? இல்ல எனக்கு எனக்கு காமெடியா இருக்கு நீங்க கேக்குறது.
இட்ஸ் இல்ல ஒருவேளை ஒருவேளை இந்த ஃபிஃப்டீன் இல்ல இல்ல
நீங்க என்னமோ வந்து you become an astrologer than media person. Chandrababu Naidu போயிட்டாருன்னா, நிதிஷ்குமார் போயிட்டாரு, அதுலயே இருக்கீங்க, போலீங்களே.
இப்ப ரெண்டு மாசம் தான் ஆகுதுன்னு சொல்றாங்க, அதனால இந்த ப்ராப்ளம் வருமா அப்படின்னு யோசிக்கிறது.
நீங்க தான் நீங்க ஜோஸ் இல்ல இல்ல நீங்க இப்போ மோடிஜியோட ஜாதகம் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்ல நீங்க நீங்க சொன்னீங்க இல்லையா? இல்ல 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 நீங்க இல்ல இல்ல
இல்ல கேக்குறேன். இல்ல இந்த சேனல்ல ஏதாவது வேற மாதிரி ஏதாவது ஒரு அஸ்ட்ராலஜி சேனல் உள்ள வருதா அந்த டவுட்ல கேக்குறேன் நானு.
இல்ல இல்ல எனக்கு என்ன என்ன கேள்வினா, நீங்க என்ன என்ன சொன்னீங்கன்னா, மோடி வந்து டோட்டல் மெஜாரிட்டி வருவாங்க தான் எல்லாரும் எதிர்பார்த்தது. அது அது வராதது காரணம் பிஜேபி உணர்ந்ததா அப்படின்றது.
த அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்டே நான் அதுக்கு தான் ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்டே இதுல உணர்றதுக்கு எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. இன்னும் தொண்ணூத்தி ஒன்பதுல தான் நிக்கிறோம்னு உணர வேண்டியவங்க முதல்ல உணரட்டும். எங்களுக்கு உணர்றதுக்கு ஒன்றும் கிடையாது. எஸ், கொஞ்சம் சரிஞ்சிருக்கு, நம்பர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வரல. அதுக்கு என்ன செய்யணுங்கிறது எங்க தலைவர்களுக்கு தெரியும், கட்சிக்கு தெரியும். ஆனா அதை போய் என்னமோ அதுதான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய பிரச்சனை இந்த நாட்டுக்கு, ஆஹா ஓஹோ போச்சுடான்னா அவர் தான் திருப்பி பாரத பிரதமர். தொண்ணூத்தி ஒன்பது அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் இல்ல, தொண்ணூத்தி ஒன்பது out of five forty three. இதை வச்சுக்கிட்டு என்னமோ யூஎஸ்க்கு ஜனாதிபதி மாதிரி ஆட்டம் போடக்கூடாது.
திருப்பி
குடும்பமே ஆட்டம் போட்டுக்கிட்டு கூட இருக்கிற அந்த கை கூலிங்கெல்லாம் ஆட்டம் போடுறதெல்லாம் பார்க்க காமெடியா இருக்கு எனக்கு. நான் இதை நான் வந்து ஒரு ஜோக்கா தான் சொல்றேன்.
இல்ல ஒரு பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட் ஒரு பிரைம் மினிஸ்டரே சொல்றாரு, நம்பர்ஸ் கணக்கெல்லாம் சொல்றாரு. இந்த நம்பர் இந்த நம்பர் கணக்கு அவர் சொன்னார்.
சரி,
அவர் டுவெண்ட்டி நைன்டி நைன் நைன்டி நைன்ன்றதை நீங்க பெருசா நினைக்கிறீங்களான்னு அவர் கேட்கிறாரு.
கண்டிப்பா சொல்லுவார். ஏன் சொல்ல மாட்டாரு? ஏன் சொல்ல மாட்டார்? Of course yes, it is common sense, it is not rocket science. ஒரு மூணு வயசு குழந்தைகிட்ட போய் சொல்லுங்க, ninety nine out of hundred என்ன, ninety nine out of five forty த்ரீன்னா என்ன? அதுக்கு பேர் ஃபெயிலு. நானும் கல்வியாளர் தாங்க. Ninety nine out of five forty three is fail. It's a fail mark. Fail மார்க்கை வச்சுட்டு நீ வந்து ஆ அங்க நீங்க இதெல்லாம் கேட்கலையே, அங்க நீங்க இதெல்லாம் கேட்க நைன்டி நைன் காங்கிரஸ்க்கு தானே வந்தது.
காங்கிரஸ் தனியா நிக்கலையே, காங்கிரஸ் தனியா நிக்கலையே, காங்கிரஸ் எல்லாரோடும் சேர்ந்து இருந்தாங்க. நைன் நைன் காங்கிரஸ் இருந்தது, மிச்சவங்க எல்லாம் சேர்ந்து இருந்தாங்களே. இந்தியா கூட இந்தியன்றது இந்தியன் அலையன்ஸ் தானே.
வந்து என்ன வந்தது? இண்டி இந்தியான்னாதீங்க, I dot N dot D dot dot alliance தான் அது.
அது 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 நீங்க எல்லாருமே இந்தியன்னு சொல்றீங்க. dot okay. உங்க உங்களோட இதுல அப்படிதான் வரும் அப்படின்னு.
எங்களோட இதுல அவங்களோட இதுல அப்படிதான் இருக்கு.
ம்
நீங்க சடனா அவங்கள இந்தியான்னு கூப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களுடைய போராத காலம், நான் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க அலையன்ஸ் பேரு இந்திய அலையன்ஸ் தான், இந்தியா கிடையாது.
ம்
ஓகேங்களா? First point. Second point, ninety nine out of five forty three is not even a pass mark. Third point, மொத்த மொத்த அலையன்ஸும் சேர்த்தே டூ தேர்ட்டி டூ தான்.
நான் அதான் சொல்றேன், அலையன்ஸ் தான் நான் சொல்றேன், டோட்டல் அலையன்ஸ். ஆமா,
போக வேண்டியதானே டூ செவன்டி டூக்கு, ஏன் போல?
டூ செவன்டி, அதாவது டூ எயிட்டிக்கு மேல வாங்கினவங்க குறைஞ்சிருக்காங்க. அதை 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 நீங்க அதை அதை நீங்க அதை நீங்க ஒத்துக்கணும்.
Still we are ruling sir, you don't seem to understand the. இல்ல நான் ஒத்துக்க, நீங்க முதல்ல இதை ஒத்துக்கோங்கிறேன். சரி, நாங்க டூ எயிட்டிலேருந்து நாங்க பாஸ் இல்ல, நாங்க பாஸ் இல்ல.
இப்ப அதாவது எப்படி இருந்தாலும் பாஸுங்கிறது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது எப்படி இருந்தாலும் பாஸ்.
We have we have passed with distinction. You have failed, yet you talk like you have passed with distinction.
distinction டிஸ்டிங்ஷன்றது நீங்க Last last election, இந்த எலெக்ஷன்ல எப்படி நீங்க சொல்ல முடியும்?
No, last election was a centum. This time we have passed with distinction. See, you don't teach me educational uh, uh, dialogues, please.
நான் அந்த எஜுகேஷனுக்கு வரல, நானே கேட்கிறேன்.
Thank you. I am also very fully aware.
இல்ல இல்ல அதுக்கு நான் வரல, அதுக்கு நான் வரல.
All I'm saying is hundred percent outstanding results.
ஆனா
இந்த தடவை passed with distinction. இவங்க இன்னும் ஃபெயில் ஃபெயில் தான்.
ம்
அந்த ஃபெயிலியரை வச்சுக்கிட்டு என்னமோ three hundred out of three hundred வாங்கினா மாதிரி குதிக்க கூடாது.
இப்போ நடந்த எலெக்ஷன்ஸ்ல ஃபுல்லாக அவங்க திருப்பி ஜெயிச்சிருக்காங்க அவங்க அலையன்ஸ்.
யாரு? எந்த அலையன்ஸ் எங்க ஜெயிச்சாங்க?
இப்போ பஞ்சாப்ல பஞ்சாப்ல ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்கு, உத்தரகாண்ட்ல பிஜேபி லாஸ் ஆயிருக்கு, அது ஒத்துக்கிறீங்க இல்லையா?
சரி சரி, சோ சோ சரி, அது நடக்குங்க.
அது எல்லாமே ஸோ அவங்க வந்து ஈக்குவலாக வெயிட்டாக இருக்காங்க.
அப் அண்ட் டவுன் எல்லா ஸ்டேட்லயும் நடக்கும். இப்போ ராஜஸ்தான், சத்தீஸ்கர் அண்ட் அந்த மத்திய பிரதேஷ்ல ஹிஸ்டாரிக் வின் பிஜேபிக்கு வரவே வராதுன்னாங்க.
ம்
சத்தீஸ்கர்லாம் அவுட் ஆஃப் the question நாங்க வந்தோம். அதே மாதிரி குஜராத்ல அந்த அந்த பிரிட்ஜு உடஞ்சி விழுந்து நடந்து முடிஞ்சு சூட்டோட சூட அப்ப எலெக்ஷன் நடந்தது. அவ்வளவுதான், ஃபினிஷ்டு, கரியரே ஓவர் பிஜேபிக்குன்னுலாம் எல்லாரும் பேசினாங்க. ரிசவுண்டிங் சக்சஸ், ஹிஸ்டாரிக் வின் குஜராத்லயும். ஆந்திர பிரதேஷ் கேட்கவே வேண்டாம். தெலங்கானால இப்ப பார்த்திருக்கீங்க எம்பி சீட்ஸ் எத்தனை வாங்கியிருக்கோன்னு. கேரளால நினைச்சு பார்க்கவே முடியாத ஒரு சாதனை ஒரு எம்பி நடந்திருக்கு.
ஒரு எம்பி
அவர் இன்னைக்கு எம்ஓஎஸ்ஆவும் ஆயிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நடக்காம இல்லை.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் ப்ராப்ளமா இருக்கு.
தமிழ்நாடு கொஞ்சம் டைம் எடுக்கும். Rome was not built in a day.
Dravida மன்றதுனால, திராவிட மண் பெரியார் மன்றாங்களே அதனாலயா?
திராவிடமே முதல்ல it is a geographical description. அதை போய் பெரியார் மண்ணுன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு பேசுறாங்க. அவங்களுக்கு பேசுறவங்களுக்கு தான் தெரியலன்னா நீங்களும் அதே கேள்வி கேட்குறீங்க. நான் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
இல்லை இல்லை, அதாவது திராவிட மன்ற காரணத்தினால இங்கே வந்து பிஜேபி ஸ்டாண்ட் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு தான் அவங்களுடைய பாயிண்டா இருக்கு.
கஷ்டம்னா சி it takes time. நான் திருப்பியும் அதை தான் சொல்றேன்.
நான் கோவிலுக்கு போகிறவங்க எல்லாருமே பிஜேபி ஓட்டு போட்டு பிஜேபி ஜெயிச்சிருக்கோம்.
கண்டிப்பாக நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
ஆனா Rome was not built in a day. Was Rome built in a day? இல்லை இது சினிமாவா?
கிடையாது. ஓகே, டைம் டைமிங் இருக்கு.
இல்லை இது சினிமாவா? கட் பண்ணா இருபது வருஷம்னு காட்ட.
இல்லை டைம் டைம் வந்துட்டு தான் இருக்கு. டைம் டைம் வந்துட்டு தானே இருக்கு.
அதனால தான் ஓட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தனிப்பட்ட முறையில் நின்று இருக்கோம். We are seeing the pros and cons. தனியா ஒரு எங்க தலைமையில ஒரு கூட்டணி அப்படின்னு இந்த தடவை தான் ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கு இத்தனை வருஷத்துல. So lot of things are there. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்டு இருக்குது. Lot of work that is involved. இப்படின்னா நடக்க போறது இல்லை. ஏன்னா அறுபது வருஷமா இருக்கிற ஒரு மைண்ட் செட், அவங்கவுங்க நாடி நரம்புல ஏத்தப்பட்டிருக்கிற ஒரு மைண்ட் செட் அது. அதை மாத்துறது திராவிடம் இல்லை.
திராவிடம் திராவிடம்ன்றது ம்
குடிங்க, அன்எம்ப்ளாய்டா இருங்க, படிக்காம இருங்க, ஹிந்தி கத்துக்காம இருங்க, அப்படியே இருங்க, நாங்க அப்படியே ஆழ்ந்துட்டு அப்படியே நாங்க உங்களை வச்சுக்கிட்டு அப்படியே நாங்க ஆட்சி பண்ணிட்டு அப்படியே நாங்க சந்தோஷமா இருக்கோம். இதுதான் இதுக்கும் திராவிடத்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஃபர்ஸ்ட் திராவிடம்ங்கிறது is geographical connect, it is geographical explanation, there is no ideology.
ஆரிய ஆதிக்கத்தை எதுக்க வந்ததுதான் திராவிடம் அப்படின்றாங்க அவங்க.
அவங்க சொல்லுவாங்கங்க, அவங்க படிக்கல, அவங்க பேசுறாங்க. நீங்க படிச்சவங்க, நீங்க எங்க இதெல்லாம் சொல்றீங்க? உங்களுக்கு தெரியாத ஆரியன் திராவிடியன் என்னன்னு? நீங்க படிச்சது இல்லையா?
இல்ல, அப்ப திராவிடன்றது யாரு நீங்க நினைக்கிறீங்க?
Dravidian is a geographical term.
Aryan.
Aryan again is a geographical term.
ம்
அப்படி பாத்தீங்கன்னா இன்ஃபேக்ட் பஞ்ச திராவிடம்னு வரும்போது Gujarat also is part of the Dravidian geography தான்.
ம்
இப்போ நீங்க குஜராத்திஸ் எல்லாரையும் திராவிடியன்ஸ் சொல்லுவீங்களா? சொல்லணும் நியாயப்படி.
அவங்க சொல் அவங்க என்ன சொல்றேன்றாங்க,
There is no ideology behind Dravidianism. What is Dravidianism? சரி, திராவிடியன் மாடல் அப்படின்னா என்ன?
சமூக நீதியை பாதுகாப்பது.
சமூக நீதி ராமானுஜர் என்னைக்கோ பண்ணிட்டாரு.
ம் அவங்க என்ன சொல்றாங்க, சமூக நீதி யார் யாரு பாதுகாக்கிறாங்களோ அவங்க எல்லாமே திராவிடியன் தான்.
அப்ப அவரை திராவிடியன் மாடல்னு ஒத்துக்கிறீங்களா? ராமானுஜரை போத்துக்கோங்க
யார் யாரு பார்ப்பனியத்தை ஆதரிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே ஆரியன்றாங்க.
சார். ராமானுஜர் யாருக்கெல்லாம் ஓம் நமோ நாராயணா சொல்லி கொடுத்தார்? பாப்பர் பார்ப்பனியர்களுக்கு மட்டும் சொல்லி கொடுத்தாரா? திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட கேட்டுக்கிட்டு அந்த மந்திரத்தை கோயிலோடைய கோபுரத்துல போய் நின்னுக்கிட்டு பிராமின்ஸ் மட்டும் வாங்க நான் ஓம் நமோ நாராயணா கற்றுக் கொடுக்குறேன்னு சொன்னாரா?
ம்
உலகத்துக்கே கற்றுக் கொடுத்தாரா? அது சமூக நீதி. அப்போ நீங்க ராமானுஜர் ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டின்னு தான் இப்போ நம்ம வந்து நம்ம மோடிஜி அரசாங்கம் எழுப்பியிருக்கோம்.
ம் ம் ம்
ஒத்துக்கிறீங்களா? அப்போ திராவிடம், திராவிடத்தை ஃபாலோ பண்றவர் ராமானுஜர் சொல்லுவீங்களா? ஏன் உங்க அப்பா தானே எழுதினாரு சீரியலையே? நீங்க ஒத்துக்கோங்க திராவிடம்.
அவர் ஒத்துக்காம அவர் ராமானுஜர் பண்ணலையா? அவர் ராமானுஜர் ஒத்துட்டு தானே பண்ணியிருக்காரு.
நான் அவரை சொல்ல, நான் இங்க இப்போ இருக்க அவருக்கு எல்லாம் தெளிவா தெரியும்.
ம்
அதனால்தான் அவர் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள வரவே மாட்டாரு. தேவையில்லாம நோண்டி நீங்க பாத்திருக்கீங்களா? பண்ண மாட்டாரு.
சனாதனம் பத்தி பேச மாட்டாரு.
பேசியிருக்காரா? He is an astute politician. அவருக்கு ராஜதந்திரம் நல்லா தெரியும். அதனால அவரை பத்தி நம்ம பேசவே வேணாம். அவர் அவர் இருந்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த சனாதனத்தை ஒழிக்கிறேன், சனாதனம் டெங்கு, திராவிடியன் மாடல், இதெல்லாம் அவர் கொண்டு வந்த வார்த்தைகளே கிடையாது. இது உலகத்துக்கே தெரியும், அவரோட ஃபாலோவர்ஸ்க்கே அதெல்லாம் தெரியும்.
ஒன்றிய அரசுன்னு கூட இப்பதானே சொல்றாங்க இல்லையா?
அதை தான் சொல்றேன், இதெல்லாம் அவர் சொல்லலை, ஓகேங்களா?
ம்
ஏன்னா அவருக்கு தெரியும் இதெல்லாம் சொன்னா உருப்படாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனா இங்க நீங்க இதெல்லாம் பேசுறீங்க, சமூக நீதி நீங்க தான் சொன்னீங்க.
ம்
சமூக நீதி ராமானுஜர் என்னைக்கோ பண்ணிட்டாரு. அப்போ Ramanujar is part of the Dravidian movement சொல்லுங்க.
இல்ல, இப்ப இருக்கிறவங்க சகு சமூக நீதி யார் யார் பண்றாங்களோ அவங்கள ஃபுல்லா ஏத்துக்கிறோன்றாங்க.
சோ அப்ப பண்ணது இல்லையா? அப்ப அது சமூக நீதி இல்லையா?
அப்ப அவங்க அவங்கள ஏத்துக்கிட்டானே இருக்காரு, கருணாநிதி ஏத்துக்கிட்டான்னு தானே சொன்னேன் நான்.
நான் அவரை சொல்லி இப்ப இருக்கிறவங்க ராமானுஜரை ஏத்துக்க மாட்டாங்களா?
இப்ப இருக்கிறவங்க இப்ப இருக்கிற ராமானுஜர் பத்தி கேட்டாங்கன்னு தெரியும். நான்
நான் அதை தாங்க கேட்கிறேன். நான் கேட்கிறேன், என் கேள்விக்கு பதிலே வரமாட்டேங்குது. நான் கேட்கிற கேள்விக்கே பதில் வரல.
நீங்க நம்ம திராவிடத்தை தான் அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
நான் ஏங்க கேட்கணும் அவங்கள? நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்க?
நான் கேட்கிறேன். ஆமா, நான் உங்களுக்கு நான் ஒரு அவங்களோட ஒரு கேள்வி கேட்டேன், அதை நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன்.
இப்ப நீங்க வந்து நீங்க அவங்கள போய் கேளுங்க, என் சார்பாவே கேளுங்க. மதுவந்தி இதை கேட்டாங்க, நீங்க சமூக நீதின்னு பேசுறீங்களே, அப்ப ராமானுஜரை ஒத்துப்பீங்களா?
ம் ம் இப்போ சமூக நீதி பத்தி பேசினா,
எப்பவுமே சமூக நீதி பத்தி பேசணுங்க. கன்வீனியன்ஸ் ஓரியன்டா பேசக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன், வேற எதுவுமே நான் சொல்லலையே. சமூக நீதி ஆண்டாண்டு காலமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம், அதை பத்தி பேச வேண்டிய விஷயம் தான்.
அதாவது பிராமண பிராமண வீட்டில் இருக்கக்கூடிய பிராமண பெண்களுக்கும் விடுதலை வாங்கி தந்தது பெரியார் தான். பிராமண பெண்கள் ஒரு காலத்துல கணவனை இழந்தால் மொட்டையடிக்கப்பட்டு வீட்டில் வந்து வெள்ளை புடவை கட்டி ஓரத்தில் உட்கார வச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
அதை தகர்த்தது பெரியார் தான். ஸோ அதனால பிராமண பெண்களும் பெரியாரை வந்து பாராட்ட வேண்டும்னு சொல்றாங்க.
இது இந்த சதி அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து டோட்டலா அபாலிஷ் பண்ணி இராடிகேட் பண்ணதுக்கு ஃபைட் பண்ணவர் யாரு? அவர் பேர் தெரியுமா? அவர் பேர் ராஜா ராம்மோகன் ராய்.
ம்.
நீங்க மற்றவங்க பண்ணதெல்லாம் பெரியார் பண்ணாரு பெரியார் பண்ணாருன்னு கிரெடிட்டை கொண்டு போய் பெரியார் கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் எனக்கு எனக்கு பெரியார் பத்திலாம் நான் பேச விரும்பலை. It doesn't even come into my equation. I'm very sorry. But மற்றவங்க பண்ணதெல்லாம்
இல்லை, ஆனா ஆனா பொதுத்தளத்துல பேசும்போது பதில் சொல்லத்தான் வேணும் இல்லையா?
இல்லை, நான் கேட்குற கேள்வி, நான் இப்போ பெரியார் வந்து நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காருன்னா அந்த நல்ல விஷயங்களை நான் ஏத்துக்கிறேன், நான் இல்லைன்னே சொல்லலை.
இப்ப நீங்க நம்ம நம்ம
நான் பெரியாரை திட்டலை, நான் சொல்றதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. பட் அவரு மட்டும்தான் இதெல்லாம் பண்ணாரு, மற்றவங்க யாருமே உப்பு பெறாதவங்க, எதுவுமே செய்யலை அப்படின்னு சொன்னா என்னால ஒத்துக்க முடியாதுன்னு தான் நான் இங்க சொல்றேன். நான் வந்து பெரியார் காலத்துல இல்லவே இல்லை, எல்லாமே எழுதப்பட்டது. நான் அதை எடுத்துக்கிட்டு நம்ம டோட்டலா பெரியார் வந்து எல்லோ எல்லாமே தப்பா செஞ்சாருன்னு நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. அவரும் சில நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துகள், நல்ல டெவலப்மெண்ட் எல்லாமே அவரும் தான் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பல பேர் பண்ணியிருக்காங்க. ராமானுஜர் பண்ணி, ஒரு நிமிஷம், ராமானுஜர் பண்ணியிருக்காரு, ராஜா ராம்மோகன் ராய் பண்ணியிருக்காரு, எவ்வளவோ பேர் பண்ணியிருக்காங்க.
அவங்க இவங்களை இவங்களை பத்தி பேச மாட்டேன்றாங்கன்னு சொல்றீங்க. ம்.
அதையும் பேசுங்க, இவர் மட்டும்தான் எல்லாம் பண்ணாருன்னு சொல்லாதீங்கிற, வேற எதுவும் இல்லை.
நான் உங்களுடைய ஒரு வீடியோலேயே ஒரு கேட்கலாம்னு நினச்சேன். ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன், மியூசிக் அகாடமி மேட்டர் மேட்டர் போட்டிருந்தீங்க இல்லையா?
ம் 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 ம்
அது ஒரு வீடியோ வீடியோ பார்த்தேன். அதில் கர்நாடிக் வந்து கர்நாடிக் கலையை வந்து அழிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா.
ஒன்று உண்மைன்னு சொல்லி. அப்போ எல்லாரும் ஒரு கேள்வி நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்து படிச்சிருப்பீங்க. நான் நான் நிறைய கமெண்ட்ஸ்லாம் படித்தேன். ஒரு சில பேர் அதுக்கு ஒரு கேள்வி தனியாக ஒரு வீடியோ வந்து கேட்டிருந்தாங்க, கர்நாடிக் அப்படின்னா ஒரு பிரிவுக்கு மட்டும் சொந்தமா அப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது.
ம் ம் யார் சொன்னா? யார் சொன்னா? கர்நாடிக் ஒரு பிரிவுக்கு சொந்தம்னா ஜேசுதாஸ்ங்கிற கலைஞர் உருவாயிருக்கவே முடியாது. இதையும் தான் நான் என் வீடியோல சொன்னேன்.
ம்.
Conveniently you choose to forget that part and ask dumb questions. What can I do? I mean, I'm talking about the people in the comments. உங்களுக்கு சொல்லல.
Comment.
You conveniently choose to forget. நான் அதையும் தான் பேசியிருந்தேன். செம்பை வைத்தியநாத பாகவதர் யாரு? அவர் ஒரு கச்சேரியில ஜேசுதாஸை உள்ள விட மாட்டேன்னு சொன்னதுனால நானே பாட மாட்டேன்னு சொன்னவர். இது நடந்த நிகழ்வு.
தியாகராஜ ஆராதனையில பிராமின்ஸ் தவிர யாரு கலந்துக்க முடியும்னு கேட்குறாங்க.
யார் சொன்னாங்க? நாதஸ்வரம் ஊதுறவங்க எல்லாம் பிராமின்ஸா? தியாகராஜ ஆராதனையில என்னங்க நீங்க தெரியாம பேசுறீங்களே சார்.
தியாகராஜ ஆராதனையில சார் சார் நான் மேடம் நான் நான் அவங்க கேட்ட கேள்வியை நான் கேட்குறேன்.
வயலனிஸ்ட்ஸு, ஃப்ளூட்டிஸ்ட்ஸு சார், ஒரே சிம்பிள்.
ம் ம்
வயலனிஸ்ட்ஸு, ஃப்ளூட்டிஸ்ட்ஸு, நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, தவில்காரங்க எல்லாரும் தியாகராஜ ஆராதனையில போய் பஞ்சரத்னத்துல கலந்துக்கிறாங்க. நாதஸ்வரம் வாசிக்கிற வித்வான்லாம் பிராமின்ஸா சார்? ஏன் சார் தெரியாம உளரணும்?
வளர்றவங்களை கே கே போய் நீங்க கேள்வி கேளுங்க சார், தெளிவா இருக்கிறவங்கள்ட்ட வந்து இந்த கேள்வி எல்லாம் கேட்காதீங்க.
அவங்ககிட்ட கேள்வி கேட்டேன், கேள்வி கேட்டு தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், அவங்ககிட்ட கேட்டு தான் கேட்கிறேன்.
எனக்கு எனக்கு சிரிப்பு வருது, எனக்கு அந்த மாதிரிலாம் பேசினா சிரிப்பு வருது.
ஏன்னா ஏன்னா இல்ல இல்ல ஏன்னா ஒரு பிரிவுக்கு மட்டுமே கர்நாடிக் சொந்தம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய பேச்சுக்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுனால கேட்டேன்.
அது அப்படிதாங்க அவங்க பேசுவாங்க. ஏன்னா என்னோட கம்யூனிட்டியை பத்தி தாழ்த்தி பேசுறதை தவிர்த்து வேற வேலை அவங்களுக்குலாம் கிடையாது. ஏன்னா கம்யூனிட்டி பேஸ்ட் பேச்சு பேசுறது அவங்க தான், நாங்க கிடையாது. ஓகேங்களா? என்னைக்குமே பிராமணர்கள் கம்யூனிட்டி பேஸ் பண்ணி பேசவே மாட்டோம். எனக்கு வந்து இப்போ எனக்கு நான் பிராமின்ங்கிறதுனால எனக்கு வெக்கம் கிடையாது, வேதனை கிடையாது. I am quite happy and proud to be a Brahmin. அதனால நான் இன்னொருத்தங்க கேவலம்னு சொல்லவே மாட்டேன். சத்தியமா இன்னி வரைக்கும் நான் சொன்னது கிடையாது. ஆனா அவங்க அப்படிதான் எங்களை பத்தி பேசுவாங்க. அது அது அவங்களுடைய பழக்கம், அவங்களோட ரத்தத்திலே ஊறி இருக்கிற ஒரு விஷயம். அதெல்லாம் உட்காந்து மாத்திக்கிட்டு இருக்கிறது என் வேலை கிடையாது சார்.
பிராமணியத்தை தூக்கி பிடிக்காத பிராமணர்கள் இல்லை எல்லாரையும் நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கருத்து வருது.
What is Brahmaniyam? What is this Brahmaniyam? First and foremost, why do you think Hinduism is Brahmanism? Please show me one Hindu, uh, one Brahmin god. எனக்கு ஒரு பிராமண கடவுள் காமிங்க.
கிடையாது.
சோசார் இந்த கேள்வியை கேட்டார், யாருக்குமே சோசார் கிட்ட இன்னி வரைக்கும் பதில் கிடையாது அதுக்கு. எனக்கு ஒரு பிராமண கடவுள் காமிங்க. நீங்க ஏன் Hinduism is equal to Brahmanism நினைக்கிறீங்க? அப்படி இருந்திருந்தா பிராமண கடவுள்கள் இருந்திருக்கணும்ல, ஏன் இல்ல? ராமர் யாரு? கிருஷ்ணர் யாரு? பராசக்திக்கு என்ன எந்த ஜாதி? சிவன் யாரு? விஷ்ணுக்கு என்ன ஜாதின்னு தெரியுமா? என்னங்க முருகர் யாரு? விநாயகர் யாரு? விநாயகர் ஹீஸ் you you இந்த இந்த ஒரு தர்மத்துல you even respect animals, கரெக்டுங்களா?
இதை ஏன் நீங்க அவங்க இவ்வளவு சத்தமா பேசும்போது நீங்க சத்தமா நீங்க யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஏங்க இது எங்களுக்கு வேலை இல்லைங்க, அவங்களுக்கு இது ஒண்ணுதாங்க தெரியும்.
இல்ல கருத்துக்கள் இந்த பக்கம் ஒரு கருத்துக்கள் பரப்பப்படுது அப்படின்னு எதிர்கருத்துக்கள் சரியான முறையில் பரப்பப்படணும்.
Sir, I tell you very strong, நான் என்னைக்குமே என்னுடைய தர்மத்தை பத்தி, என்னுடைய சனாதனத்தை, என்னுடைய சன்ஸ்காரை பத்தி கத்தி கூச்சல் போட்டு பேசிட்டு இருக்கிற ஆள் தான். அதனாலதான் மதுவந்திய சங்கி மாமின்னு வாங்க. அங்கேயும் பார்த்தீங்களா இந்த மாமிங்கிற பேரை கொச்சப்படுத்தி பேசுவாங்க. See, that is their level, that is their upbringing. என்னோட அப்ரிங்கிங் அது கிடையாது. ஸோ எனக்கு வேற வேலைகளும் இருக்கு. அதாவது இந்த நாட்டுக்கு நல்லது பண்றதுக்கு ஒரு கட்சியில சேர்ந்திருக்கேன், ஒரு ஒரு ஹம்பிள் காரியகர்த்தா. எனக்கு என்னுடைய அடுத்தடுத்த தலைமுறைகள் நல்ல ஆட்சியில வாழணும்னு ஆசை, அதுக்குண்டான வேலைகளை பார்த்துக்கிட்டு நான் போயிட்டு இருக்கேன். இது இது வந்து சூரியனை பார்த்து நாய் குலைச்சா சூரியன் திருப்பி குலைக்க முடியுங்களா? அது எங்களுக்கு எங்க அது வேலை கிடையாது. It's as simple as that.
அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி மற்றும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து மதத்தை சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் பற்றி எங்களுடன் கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி நன்றி. Thank you very much. Bharat Mata Ki Jai.